Welcome to Rifana kitchen. இன்றைக்கி ரெண்டு விதமான முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல உளுந்து முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.
Audio Jungle.
உளுந்த முறுக்குக்கு வீட்டிலே இருக்கக்கூடிய இடியாப்ப மாவு ஒரு கப் எடுத்துக்கிறேன். பச்சரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுந்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பொரிக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டர், கொஞ்சம் பெருங்காயத்தூள். முதல்ல உளுந்தை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துடலாம். குறைஞ்ச தீயிலே வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துடலாம். நைஸாக பொடிச்சுக்கோங்க. இதை சலிச்சு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதிலே பொரிக்கடலையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அரிசி மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் பொரிக்கடலை பவுடர், சால்ட், பட்டர், அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அப்போந்தான் முறுக்கு நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக வரும். இதை அப்படியே ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாவு முறுக்கு சுட ரெடி ஆயிருச்சு. நம்ம முறுக்கு அச்சியில் வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு முறுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். வீட்டில் இடியாப்ப மாவு, அரிசி மாவு ஒரு கப் இருந்தாலே போதும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் கிறிஸ்பியான டேஸ்டியான முறுக்கு செஞ்சிடலாம். உங்களுக்கு ஆயிலில் சுடுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு கரண்டியில் நீங்கள் பிழிஞ்சிட்டு அதை நீங்கள் ஆயிலில் விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது உளுந்து யூஸ் பண்ணி செய்கிற முறுக்குங்கிறதுனால கலர் சேஞ்ச் ஆகும். கோல்டன் ப்ரௌன் கலரில் தான் வரும். ஆனால் டேஸ்ட்டு, முறுக்கோட டேஸ்ட்டு பெர்ஃபெக்டாக கிடைக்கும்.
பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சு, கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு, முறுக்கு நல்லா வெந்திருக்கு. நம்ம ஆயிலிருந்து அதை எடுத்துடலாம். உளுந்து முறுக்கு ரெடி. பாருங்க, நல்லா வெந்திருக்கு, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அடுத்ததாக நம்ம பட்டர் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கும் நம்மளுக்கு பச்சரிசி மாவு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக பொடிச்ச மாவு. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் அதில் ஆட் பண்ணிக்கலாம். பொரிகடலை மாவு டூ டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக பொடிச்சு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எள்ளு எள்ளு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுவும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை அதே மெத்தடில் முறுக்கு அச்சில் வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு அதில் பிழிஞ்சிக்கலாம். இதுக்கு ஷேப் எதுவும் தேவையில்லை, குச்சி குச்சியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி நீளமாகவே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. முறுக்கு நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. பபிள்ஸ் அடங்குற வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ முறுக்கு நல்லா வெந்துருச்சு. ஆயிலிருந்து எடுத்துடலாம்.
ரொம்ப ஈஸியான முறையில் வீட்லேயே பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.